இல் ஐக்கியமாய் இருந்தவர்களை இல்லை விட்டு வெளிவந்து இலக்கியமாம் பெருங்கூட்டத்தில் இணைய வைத்த பெருமன்றம் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம். சிற்பி தொண்ணூறால் செதுக்கப்பட்டு வண்ணதாசன் என்பதால் வண்ணங்கள் தீட்டி எண்ணற்ற கவிதைகளை மேற்கோள் காட்டி எடுத்துரைத்த பெரியோர்களை கண்முன் கூட்டி பேசச் சொல்லி கேட்கச் செய்த பெருமன்றம் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம். பேசியதை கேட்கச் சொல்லி, கேட்டவற்றை எண்ணச் சொல்லி, எண்ணியதை எழுதச் சொல்லி, எழுதியதை எடுத்து இங்கு வந்தால் எல்லார் மனதிலும் வந்து விழும் கவிதை துள்ளி என்பதையும் விளங்க வைத்த பெருமன்றம் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம். இயற்கை என்னை இன்முகமாய் சிரிக்கும் ஆலயம், இலக்கியத்தை நாள்தோறும் வளர்க்கும் ராஜபாளையம், ஆறாவது மாநில கவிதை பயிலரங்கம், அருவியோடும் ஐயனார் கோவில் பசுமை சூழ் அரங்கம். இரண்டு நாட்கள் கவிதை தவிர வேறு நினைவின்றி இருந்து கேட்ட எல்லோருக்கும் எங்கள் நன்றி. இப்பயும் உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.